Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு நம் paarambariya unavu kambu dosa எப்படி டேஸ்டியாக, எப்படி நம்ம பாரம்பரியத்தோட மனம் மாறாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக பார்த்துடலாம் வாங்க. கம்பு வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். நீங்கள் எதில் வேணால் மெஷர் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு மட்டும் தான் செய்ய போகிறேன். அதனால் குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்குறேன். அதே அளவு அரிசி, இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. எந்த இதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதுதான் கணக்கு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து இந்த மாதிரி மாவு அரைக்கும் போதெல்லாம் சேர்த்துக்கிருவேங்க. வெயில் காலத்தில் இந்த மாதிரி குளிர்ச்சியான ஐட்டம்லாம் நம்ம சேர்த்துக்கறணும். கம்பில் பார்த்திங்கன்னா கூழ் செய்யலாம், களி செய்யலாம், அது மாதிரி தோசை பண்ணலாம். அந்த தோசை பண்ணும்பொழுது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா களி விரும்ப மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி தோசையாகவே ஊற்றி கொடுத்துட்றது. வெந்தயமும் சேர்த்தாச்சுங்க. உருட்டு உளுந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபோர்த்து கப்புங்க. அரிசி ஒரு கப்பு, கம்பு ஒரு கப்பு, ஆக மொத்தம் வந்து ரெண்டு கப்பு. ஸோ கால் கப்பு மட்டும் உளுந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அதை கூட எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி, உடம்புக்கு ரொம்ப வலு கொடுக்கக்கூடியது. அது என்கிட்ட இல்லை, அதனால் இன்றைக்கி இது சேர்த்துக்கிறேன். நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு மணி நேரம் அதை ஊற விட்டுறலாம். உளுந்தையும் அதே மாதிரி அலசிட்டு ஊற வைங்க, இல்லைன்னா சக்தி எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். கம்பு வந்து நைஸ் ஆகும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சிக்கணும். உளுந்து அரைக்கிறதுக்கு இருபது நிமிஷம் ஆகுங்க உரல்ல அரைக்கிறதுக்கு. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சி ஜார்லேயே போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டையும் சேர்த்தாச்சு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா அதை கையாலேயே மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா சாதா மாவு அரைப்போம் இல்லையா இட்லி தோசைக்கு, ஸோ அந்த மாவை காட்டிலும் இந்த கம்பு தோசை சீக்கிரமே புளிச்சிரும். அதனால் இது வந்து அது எட்டு மணி நேரம் ஆகுது அப்படின்னா இது ஒரு அஞ்சாறு மணி நேரத்துலேயே புளிச்சிரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா வெயில் காலம், இப்போ வெயில் ரொம்ப அடிக்குது. இப்போ குளிர்காலமாக இருந்தால் கூட பரவாயில்ல, வெயில் காலத்தில் நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கோங்க. இப்போ கையாலே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மாவை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு ஆறு மணி நேரம் விட்டாச்சு. நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள். இப்போது இதில் நல்லா தோசை ஊற்றிடலாம். அதுக்கு முன்னாடி எல்லா சைடும் உளுந்து போகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கம்பு தோசை அந்த மாதிரிலாம் கொஞ்சமாக அரைக்கும் போது மிக்சி ஜாரில் தான் இருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேப்பையில் தோசை மாவு கொஞ்சம் அரைச்சி வச்சுருந்தேன். அதே மாதிரி மாவு இட்லி மாவு இருக்கு இல்லையா, அதுவும் அரைச்சி வச்சுருந்தேன். அதனால சரி இன்றைக்கி கிரைண்டர்லேயே அரைச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தோசை ஊத்தாப்பா மாதிரி ஊற்றுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்தாச்சுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுக்கணும். செம்ம டேஸ்ட்டில் கம்பு தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கார சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், சட்னி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் உங்களுக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணிக்கோங்க. என்னோட சஜஷன் வந்து கார சட்னி தாங்க இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து ஆந்திரா கார சட்னி அப்படின்னு ஒன்று போட்டிருக்கேன். நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். அது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.